என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். நாட்டில் ஒருபொழுதும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் முதலமைச்சர் ஆக முடியாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் 2 நாட்களுக்கு முன்பு சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த ஒரு போராட்டத்துல பகிரங்கமா மேடையில பேசினார். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவரிடம் இருக்கின்ற அந்த தாழ்வு மனப்பான்மை, அவரிடம் இருக்கின்ற அந்த அடிமைத்தனம். என்ன, திமுகவிடம் அடிமையாக இருந்து திமுகவிடம் தன்னை அடகு வைத்துவிட்டு தன்னை நம்பி இருக்கின்ற ஒட்டுமொத்த பட்டியல் சமூகத்து மக்களையும் கொண்டு போய் திராவிடத்திடம் அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்ட திருமாவளவனால் இப்படித்தான் சிந்திக்க முடியும். தயவு செய்து பட்டியல் சமூகத்து மக்களுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், தமிழ்நாட்டில் பட்டியல் சமூகத்து மக்கள் ஒரு பெரும்பான்மையான சமூகம். அந்த சமூகத்தின் மக்கள் ஒட்டுமொத்தமாக உங்களுக்கான தலைவர் யார் என்பதை நீங்கள் தீர்மானித்து அந்த தலைவரின் பின்னால் நீங்கள் அணி திரண்டு நின்றால் தமிழ்நாட்டை ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் ஆட்சி செய்ய முடியும். ஏனென்றால் இது உங்களுக்கான மண். திருமாவளவன் அவர்கள் சுய அரசியல் லாபத்திற்காக ஒட்டுமொத்த பட்டியல் சமூகத்தின் மன வலிமையையும் நோகடித்திருக்கிறார். ஒட்டுமொத்த பட்டியல் சமூகத்து மக்களின் நம்பிக்கையையும் சிதைத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் பட்டியல் சமூகத்திற்கு இனி திராவிடம் மட்டும்தான் கதி என்ற ஒரு சொல்லாடலை உருவாக்கி இருக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. தமிழ்நாட்டில் உள்ள பட்டியல் சமூகத்து மக்களுக்கு திராவிட கட்சிகள் மட்டும்தான், வேறு வழி இல்லை என்ற ஒரு சொல்லாடலை கொண்டு வந்து அங்கு பட்டியல் சமூகத்திற்கு முன் திணித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் பட்டியல் சமூகத்து மக்கள் இன்றல்ல நாளை அல்ல, இன்னும் 100 ஆண்டுகளுக்கு நீங்கள் திராவிடத்திற்கு கொத்தடிமையாக பணி செய்தாலும் கூட உங்களை வாக்குக்காக மட்டும்தான் இந்த திராவிட கட்சிகள் பயன்படுத்துமே தவிர உங்களுக்கு ஒருபோதும் பிரதிநிதித்துவம் அந்த இயக்கத்தில் கிடைக்காது என்பதை என் அருமை பட்டியல் சமூகத்து சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள பட்டியல் சமூகத்து மக்களை சரியாக அரசியல் படுத்துவதற்கு தகுதியற்ற தலைவராக திருமா இருக்கிறார். இல்லை என்று திருமாவளவனின் பின்னால் இருக்கிறவர்களே சொல்ல முடியாது, மறுக்க முடியாது. காரணம் என்னன்னா, திருமாவிற்கு பின்னால் இருக்கின்றவர்களே முகம் சுழிக்கின்ற நிலைக்கு தான் இப்பொழுது அவருடைய பேச்சு மாறி இருக்கிறது. பட்டியல் சமூகத்தில் 19 விழுக்காடு இடஒதுக்கீடு 1% எஸ்டி பிரிவினருக்கு, மலைவாழ் மக்களுக்கு சென்று விட்டது. இன்னும் இருக்கின்ற 18 விழுக்காட்டில் 3 விழுக்காடு தலித் சமூகத்திற்கு கொடுக்கப்பட்டு விட்டது 2008. இத்தனை ஆண்டுகளாக அந்த வழக்கு நீதிமன்றத்தில் இருந்தது. இப்பொழுது உச்ச நீதிமன்றம் தலித் சமூகங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இடஒதுக்கீடு நியாயமானது, அது உச்ச நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்படுகிறது என்று உச்ச நீதிமன்றம் சொல்லிவிட்டது. இனி வருகின்ற காலங்களில் பட்டியல் சமூகத்திற்கு மாநில அரசுகளே சட்டம் இயற்றி உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம் என்ற ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்தது. இதுதான் திருமாவளவனுக்கு பற்றி எரிகிறது. ஏன்னா திருமாவளவனுடைய இலக்கு என்னன்னா, பட்டியல் சமூகத்தை எடுத்துக்கொண்டால் குறைந்தது 100 சமூகங்கள் இருக்கிறது. அதுல அந்த 100 சமூகங்களுக்கு நான் மட்டும்தான் பிரதிநிதி அப்படின்னு அவரு தனக்கு தானே நினைச்சிட்டு இருக்கிறார். தமிழ்நாட்டில் பறையர் சமூகத்தில் ஒரு 15 விழுக்காடு மக்கள் அவர் பின்னாடி இருக்காங்க. தலித் சமூகத்து மக்கள் ஒரு 15 விழுக்காடு அவர் பின்னாடி இருக்காங்க. அதே போல தேவேந்திர குல வேளாளர் மக்கள்ல ஒரு 10 விழுக்காடு அவர் பின்னாடி இருக்காங்க. இது எல்லாம் சேர்ந்துதான் தமிழ்நாடு முழுமைக்கும் அவருக்கு வந்துட்டு 1 விழுக்காடு ஓட்டு இருப்பதாக அறிகிறோம். ஆனால் ஒட்டுமொத்த தலித் சமூக மக்களின் வாக்கு சதவிகிதம் என்று தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் குறைந்தது 20 விழுக்காட்டுக்கு மேல. அதே போன்று தமிழ்நாட்டில் இன்னொரு மிக பெரும்பான்மை சமூகம்னா அது வன்னியர் சமூகம். அவர்களின் வாக்கு விழுக்காடு குறைந்தது 70 விழுக்காட்டுக்கு மேல. இந்த இரு பெரும் சமூகங்களும் தமிழ்நாட்டில் ஒன்றாக இணைந்தால் தமிழ்நாட்டில் தலித்தும் ஆட்சிக்கு வர முடியும், வன்னியரும் ஆட்சிக்கு வர முடியும். இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற நிதர்சனமான உண்மை நிலை. இந்த உண்மை மக்களுக்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் தமிழ்நாட்டில் இப்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற 69 விழுக்காட்டிற்கான டேட்டாவை கொடுங்கள் என்று உச்சநீதிமன்றம் கேட்ட பொழுதும் கூட சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து உச்சநீதிமன்றத்தில் அதற்கான தரவுகளை தமிழக அரசு இதுவரையில் சமர்ப்பிக்காமல் காலம் தாழ்த்தி வருவதற்கு மிக முக்கியமான காரணம் இதுதான். தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எந்தெந்த சமூகங்கள் எத்தனை விழுக்காடு இருக்கிறார்கள் என்ற உண்மை நிலை தெரிந்துவிட்டால் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கின்ற சமூகங்கள் எந்தெந்த சமூகங்களோ அந்தந்த சமூகங்கள் ஒன்றாக இணைந்து விட்டால் தமிழ்நாட்டில் இப்பொழுது அதிகாரத்தில் இருப்பவர்கள் இந்த ஏமாற்று பேர் வழிகள், இந்த திருடர்கள், இந்த கொலையாரர்கள், இந்த கொள்ளைக்காரர்கள் யாருமே ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாது. இதனாலதான் தமிழ்நாட்டில் இதுவரையில் இந்த திராவிட கட்சிகள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கான அதிகாரம் மாநில அரசிடம் இருந்தும் கூட எங்க கிட்ட அந்த அதிகாரம் இல்லைங்க, அது மத்திய அரசு தான் செய்யணும்னு நொண்டி சாக்கு சொல்லி வருவதற்கு மிக முக்கியமான காரணம் இதுதான். தமிழ்நாட்டில் இப்பொழுது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் எத்தனை விழுக்காடு இருப்பார்கள்? ஏற்கனவே பலமுறை ஆட்சி செய்த முதல்வர்கள் எத்தனை விழுக்காடு இருந்தவர்கள், இருக்கிறவர்கள் இப்பொழுது? இதையெல்லாம் கணக்கெடுத்தால், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இந்த உண்மை மக்களுக்கு தெரிந்துவிட்டால் அந்தந்த சமூகத்தின் தலைவர்கள் ஒன்று கூடி பெரும்பான்மையாக இருக்கின்ற மக்கள் எல்லாம் ஒன்றாக திரண்டு விட்டால் தமிழ்நாட்டில் இவர்களுக்கு வேலை இருக்காது. இப்பொழுது ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு வேலையே இருக்காது. இந்த நிலை வந்துவிடக் கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறது இந்த திராவிட கட்சிகள். இதற்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் திராவிட கட்சிகளின் ஒத்து ஊதியாக திருமாவளவன் இருப்பதனால்தான் திராவிட கட்சிகள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் தலித்துகளுக்கான அரசியல் ஆளுமைகள், பட்டியல் சமூகத்திற்கான அரசியல் ஆளுமைகள், குறிப்பாக திமுக, குறிப்பாக கருணாநிதியின் குடும்பம் என்று அடையாளம் காட்டுவது போன்றுதான் இவருடைய அந்த பேச்சு இருந்தது. பட்டியல் சமூகத்து மக்களுக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவு அவர் பேச்சு என்பது அந்த சமூகத்தை உண்மையாக நேசிக்கின்ற மக்களுக்கு தெரியும். ஏன் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவன் தமிழ்நாட்டை ஆட்சி ஆள தகுதியற்றவனா? தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களும் பட்டியல் சமூகம், வன்னியர் சமூகம் இந்த இரண்டு சமூகத்தை சார்ந்துதான் வாழ முடியும். ஏன்னா இந்த இரண்டு சமூகம் தான் தமிழ்நாட்டில் 40 விழுக்காட்டுக்கு மேல இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக 350க்கும் மேற்பட்ட சமூகங்கள் இருக்கிறது. ஆனால் பட்டியல் சமூகமும் வன்னியர் சமூகமும் குறைந்தது 40 விழுக்காட்டுக்கு மேல இருப்பதால இந்த 40 விழுக்காடு இருக்கின்ற இந்த சமூகங்களை தவிர்த்துவிட்டு எந்த ஒரு சமூகமும் தமிழ்நாட்டில் அதிகாரத்திற்கும் வர முடியாது, ஆட்சியும் கொள்ள முடியாது. ஆனால் இவர்களை ஒன்றாக இணைந்து விடாமல் பார்த்துக் கொள்வதில் தமிழ்நாட்டில் உள்ள இந்த திராவிட திருடர்கள் கூட்டம் சரியாக கையாளுகிறது. இதற்கு உடந்தையாக ஒத்து ஊதுகின்ற இடத்தில் திருமாவளவன் இருக்கிறார். ஆகையால் தான் திருமாவளவன் அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு தலித்து எந்த காலத்திலையும் முதல்வராக முடியாதுன்னு வெக்கமே இல்லாத மேடையில பேசுறார். அதற்கு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு அவர் சொல்றார். உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி அவர்கள் முதல்வர் ஆகிவிட்டார், அது ஒன்று தவறுதலாக நடந்துவிட்டது என்பது போல சுட்டி காட்டுகிறார் திருமாவளவன் அவர்கள். இது பட்டியல் சமூகத்திற்குள் இருக்கின்ற மக்களுக்கு எவ்வளவு பெரிய இழுக்கு என்பதை நீங்க யோசிச்சு பார்க்கணும். பட்டியல் சமூகத்து மக்கள் இந்தியா முழுமைக்கும் 30 விழுக்காட்டுக்கு மேலே இருக்காங்க. அப்படி இருக்கின்ற அந்த பட்டியல் சமூகத்து மக்கள் பஞ்சாப்ல குறைந்தது 32 விழுக்காடு மக்கள் பட்டியல் சமூகத்து மக்கள் இருக்கிறார்கள். அங்கு இரண்டு பிரிவுகளாக பட்டியல் 1, பட்டியல் 2 என்ற அப்படி பிரித்து வைத்ததால தான் அவர்களால் அங்கு அதிகாரத்துக்கு வர முடியல என்று சொல்லுவது தவறு. பஞ்சாபினுடைய நிலை என்ன அப்படின்னா, அங்கு பல ஆண்டு காலமாக காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்தது. இப்பொழுது காங்கிரசிடம் இருந்த ஆட்சி ஆம் ஆத்மி கிட்ட போயிருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா அங்கு இருக்கின்ற சாதி, அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த இடப்பங்கீடு பிரச்சனை இல்லை, அங்கு இருக்கின்ற அரசியல் பிரச்சனை, அரசியல் ஆளுமைகளோட பிரச்சனை. முக்கியமாக இந்தியாவினுடைய எல்லை பகுதி, அங்கு இருக்கின்ற மக்கள் எப்பொழுதுமே தேசியத்தை நேசிக்கின்ற மக்கள். ஆகையால் அவர்கள் தொடர்ந்து காங்கிரஸை ஆதரித்தார்கள். அங்கு காங்கிரஸை அவர்கள் ஆதரித்ததால காங்கிரசின் தலைமை பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு முதல்வர் பதவியை கொடுக்காமல் தவிர்த்து வந்தது. அதுதான் உண்மை.
நீங்க கூட்டணியில இருக்கின்ற ஒரே காரணத்தினால காங்கிரஸ் செய்திருக்கின்ற குற்றங்களை எல்லாம் மறைத்து விட்டு அனைத்தும் பொது குற்றமாக நீங்கள் கொண்டு வந்து மக்களை முட்டாளாக்குவது கேவலமான செயல். திரு திருமாவளவன் அவர்களே, தமிழ்நாட்டில் ஒருபோதும் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் முதலமைச்சர் ஆக முடியாது என்று சொல்லுவது ஏமாற்று வேலை. அது மக்களை திசை திருப்புகின்ற வேலை. தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கும் வரை 1967இல் ஆட்சிக்கு வந்த திமுக, 1989இல் தொடங்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி 1998 முதல் முறையாக ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை மத்திய அமைச்சர் ஆக்கியது பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் 1967இல் தொடங்கப்பட்ட திமுக 1999 தான் ஆ. ராசாவை மத்திய அமைச்சர் ஆக்கியது. அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சி ஆக்கிவிட்ட காரணத்தினாலதான் திமுக ராசாவை மத்திய அமைச்சர் ஆக்கியது. இல்லைன்னா ராசா இன்னைக்கு நீலகிரியில ரோசாவோட தான் இருந்திருப்பாரு. அந்த ராசாவிற்கு மத்திய அமைச்சர் கொடுப்பதற்கே காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி தான். பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு இயக்கம் உருவாகி தலித் மக்களுக்கு முன்னுரிமை கொடுத்து மத்தியில அமைச்சராக்கியதால இங்கிருந்த திமுகவிற்கு பற்றி எரிய தொடங்கியது. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் தலித் மக்கள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியின் பின்னால் சென்று விடுவார்களோ என்று அச்சப்பட்டுதான் திமுக அதன் பிறகு தலித்தை மத்திய அமைச்சராக்கியது. இதுவெல்லாம் திருமாவளவன் தெரியாதவரோ அறியாதவரோ அல்ல. அவர் அரசியலில் மக்களை திராவிடத்தின் கொத்தடிமையாக ஆக்குவதில் குறியாக இருக்கிறார். திமுகவிற்கு கொத்தடிமையாக பணி செய்வதற்கு காலத்திற்கும் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சாசனம் எழுதி கொடுத்து விட்டார் திருமாவளவன். ஆகையாலதான் பட்டியல் சமூகத்து மக்களுக்கு எத்தனை அநீதிகள் நிகழ்த்தப்பட்டாலும் ஆளுகின்ற அரசை எதிர்த்து ஒரே கேள்வி கேட்பதில்லை திருமாவளவன் அவர்கள். இப்படிப்பட்ட திருமாவளவனை நம்பி பட்டியல் சமூகத்து மக்கள் அவர் பின்னால் செல்லுவதற்கு தயாராக இல்லை. பட்டியல் சமூகத்து மக்கள் தமிழ்நாட்டில் 20 விழுக்காட்டுக்கு மேல இருந்தும் கூட ஒரு விழுக்காடு வாக்குக்கு மேல உங்களால தாண்ட முடியல எனும் பொழுது திருமாவளவனை எந்த அளவிற்கு பட்டியல் சமூகத்து மக்கள் நம்புகிறார்கள் என்பதை நீங்க யோசிச்சு பார்க்கணும். இன்றைய சூழ்நிலையில தமிழ்நாட்டில் பட்டியல் சமூகத்து மக்கள் பெரும்பாலான மக்கள் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை ஆதரிக்க தொடங்கி இருக்கிறார்கள். அதற்கு காரணம் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பட்டியல் சமூகத்திற்கு ஆதரவாக நிற்கிறார். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வெளியிடுகின்ற ஒவ்வொரு செய்தியும் பட்டியல் சமூகத்தின் வாழ்வியல் உரிமைக்கானதாக இருக்கிறது. இதுவெல்லாம் திருமாவளவனுடைய அரசியலுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை இப்பொழுது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆகையாலதான் திருமாவளவனுடைய அரசியல் பாதை இப்பொழுது தடம் மாறி அவருடைய வாய் திசை மாறி பேசிக் கொண்டிருக்கிறது.
பட்டியல் சமூகத்து மக்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும். ஆனால் நீங்கள் கைகோர்க்க வேண்டிய நபர் யார் என்பதை முடிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே. உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube channel 1,14,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.